ஓகே, நான் சேலம் வள்ளலார் புக் ஷாப் சண்முகம் என் பேர். நம்ம ஈசன் எழில் விழியன் சார் எழுதின இந்த சேலத்தின் எழில் முகம் புத்தகம் முழுவதுமாக படித்தேன். அதாவது இப்போ ஒரு பக்கம் விடாமல் படித்தேன்னு சொல்லலாம். படிக்க படிக்க புத்தகத்தை மூடி வைக்க முடியாமல் தொடர்ந்து ஒரு வாரத்தில் படித்து முடித்தேன். இதில் நாங்கள் அதிகமாக பேசுகிற அவ்வளவு செய்திகளும் வாசகர் கூட கலந்துரையாடல் சேலத்தை பற்றி அடிக்கடி மலரும் நினைவுகளை பேசுவோம். அது எல்லா செய்தியும் அப்படியே ஒருங்கே கொடுத்துருக்காரு. இதுக்கு ஒரு அபாரமான உழைப்பு போட்டிருக்காரு. அதை உண்மையிலேயே சேலம் மக்கள் சார்பாக நான் பாராட்டு தெரிவிக்கிறேன். நிறைய செய்திகள் இவ்வளவுதான் இல்லை, கணக்கு வழக்கு இல்லாமல் நம்ம பேனா சேகரிப்பாளர் முத்துக்கண்ணன் சாரை பற்றி எழுதியிருக்காரு. அவர்லாம் நம்ம கடைக்கு ரெகுலர் வாடிக்கையாளர், நிறைய புத்தகம் வாங்குறவர். நிறைய கணக்கில் அடங்காத செய்திகள். அது உணவு அசைவ பிரியர்களுக்கு இவ்வளோதான் இல்லை, சேலத்தில் எந்த அசைவம் சாப்பிட்னாலும் அந்த கடையை பற்றிய செய்திகள் நிறைய. அதே மாதிரி கிருஷ்ணா ஹோட்டலுக்கு நம்ம எழில் சாரும் வாடிக்கையாளர், நானும் வாடிக்கையாளர். வாரத்துக்கு ஒரு 2-3 நாள் காஃபி குடிக்க போவோம். அவங்களோட ரவா ரோஸ்ட்டுக்குன்னு சாயங்காலம் நிறைய வாசம் இருப்பாங்க. நிறைய செய்தி கணக்கு வழக்கெல்லாமல் இருக்குது. படிக்கிறதுக்கு சினிமா சம்மந்தமான செய்திகள் இது எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அவரை பாராட்டியே ஆகணும். இதில் என்ன விஷயம்னா, இது வரைக்கும் யாரும் சேலத்தை பற்றி இவ்வளவு டீட்டெயில்டாக, அதாவது ஏரியா ஏரியா இன்ச் பை இன்ச்சாக எழுதியிருக்காருன்னு சொல்லலாம். இது வரைக்கும் யாரும் எழுதலை. இதை புத்தகத்தை வாங்கி படிங்க. உண்மையிலே ஒரு அற்புதமான புத்தகம். ஒரு 50 ஆண்டு விஷயங்களை வந்து ஒரு 500 பக்கத்துக்குள்ளே அருமையாக தொகுத்து கொடுத்துருக்காரு. ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். வாங்கி படிங்க. நல்ல நல்ல புத்தகம். இது ஒரு பெரிய முயற்சி. ஒரு தனி ஒரு ஒரு நிறுவனம் செய்ய வேண்டியது அல்லது ஒரு ஒரு பல்கலைக்கழகம் செய்ய வேண்டிய வேலையை நம்ம எழில் சார் வந்து தனிப்பட்ட முறையில் ரொம்ப உழைச்சிருக்கார் இந்த புத்தகத்துக்கு. வாங்கி பயன்படுத்த. அதே மாதிரி புத்தகத்தோட தயாரிப்பும் முழுக்க முழுக்க ஆர்ட் பேப்பர்லேயே பண்ணியிருக்காங்க. அதாவது தரம் அதிகமாக இருக்கா, கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கா, ஆனால் அது ஒரு விலை கிடையாது. நம்ம ஒரு நேரம் டிஃபன் சாப்பிட்ற காசு தான் இது. அதனால் நீங்கள் புத்தகத்தை விலை கொடுத்து வாங்கி படிங்க. ரொம்ப உபயோகமான புத்தகம். நன்றி.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.